Good morning students. நம்ம இன்றைக்கி புவியியலில் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் இந்த லெசனை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த லெசனில் இடம்பெயர்தல்னால் என்ன, இடம்பெயர்தலுக்கான காரணிகள், இடம்பெயர்தலுக்கான வகைகள், எந்தெந்த காரணத்துக்காண்டி மக்கள் வந்து இடம்பெயர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இதோட கண்டினியூஷனாக நகரமயமாதல் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நகரமயமாதல்னால் என்ன? மக்கள் வந்து கிராமத்துலேருந்து நகரத்துக்கு இடம்பெயர்றாங்கன்னு கேள்விப்பட்டோம். என்னென்ன காரணத்துக்காண்டி இடம்பெயர்றாங்க? ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு, அப்புறம் பண தேவை, கல்வி, மருத்துவ வசதி, அப்புறம் அங்கே அத்தியாவசிய தேவைகள்லாம் ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி தங்களோட அடிப்படை தேவைகளுக்காண்டி தான் முதல்ல இடம்பெயர்றாங்க. அப்படி இடம்பெயர்றதுனால கிராமத்தில் இருக்கிற மக்களோட தொகை விகிதம், மக்கள் தொகை விகிதம் வந்து என்ன பண்ணுறது, குறைஞ்சிருது. நகரத்தில் அதிகமாகிடுது. ஏன்னா மக்கள் இங்கேருந்து அங்கே போயிடுறாங்கல்ல, அதனால். அப்போனா நகரத்தில் இருக்கிற மக்களோட தொகை விகிதம் அதிகமாகிறது தான் நகரமயமாதல். சரி, நகரமயமாதலுக்கான காரணங்கள் என்ன? மொத்தம் 3 காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு இயற்கையான மக்கள் தொகை வளர்ச்சி, ரெண்டாவது ஊரகத்திலிருந்து நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்தல், மூணாவது ஊரக பகுதிகளை நகர்ப்புறங்களாக மறுசீரமைப்பு செய்தல். சரி, ஏன்னா முதல்ல இயற்கையான மக்கள் தொகை வளர்ச்சி அப்படின்னா அங்கே வந்து மக்கள் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அது வந்து நார்மலாகவே மக்கள் இடம்பெயர்தல்னால இல்லாமல் மக்கள் தொகை வந்து அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி, மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது ஊரகத்துலேருந்து நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்தல். கிராமப்புறத்துலேருந்து நகர்ப்புறங்களுக்கு பார்த்தோம்ல, அடிப்படை தேவைகளுக்காண்டி இடம்பெயர்தல், அதுதான் ஊரகத்துலேருந்து நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்தல். மூணாவது என்ன அப்படின்னா ஊரக பகுதிகளை நகர்ப்புறங்களாக மறுசீரமைப்பு. கிராமங்களை வந்து நகரங்களாக மாற்றுறாங்கல்ல, இப்போது ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற மாதிரி மாற்றுறாங்கல்ல. கிராமப்புறங்கள்லேயும் எல்லா அத்தியாவசிய தேவைகளும் வேணும், அங்கேயும் எல்லாமே தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பண்ணுறாங்கல்ல, அதுதான். இந்த காரணங்களால் தான் நகரமயமாதலுக்கு முக்கிய காரணங்களாக இருக்குது. 2007 உள்ள ஒரு சர்வேல உலகத்திலேயே நகர்ப்புற மக்கள் தொகை பகுதி மக்கள் தொகை விகிதம் வந்து அதிகமாயிட்டு வருது. அங்கே இருக்கிற மக்கள், நகரத்தில் இருக்கிற மக்களோட தொகை விகிதம் வந்து அதிகமாயிட்டு வருது அப்படின்னு சொல்லி 2007 அதிகமாயிட்டு வருது அப்படின்னு 2014 உள்ள ஒரு சர்வேல சொல்லியிருக்காங்க. அப்போனா அதுக்கு முன்னக்கூட்டி வரைக்கும் ரெண்டும் ஈக்குவலாக இருந்திருக்கலாம், இல்லை கிராமத்தில் இருக்கிற மக்கள் தொகை விகிதம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் 2007க்கு அப்புறம் மக்கள் தொகை விகிதம் வந்து நகரத்தில் தான் அதிகமாயிட்டு இருக்குது. சரிங்க, நெக்ஸ்ட்டு உலக நகரமயமாக்கலின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி. சரி, எப்படி நகரமயமாதல் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பண்டைய காலம். முதல்ல வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் வந்து நகரங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பழங்கற்கால மனிதன், நம்ம கற்கால மனிதன் அப்படின்னு பார்த்துருப்போம். அவங்களுக்கு வீடு கிடையாது. அப்புறம் காலப்போக்கில் அவனோட தன்னோட உணவு தேவைக்காண்டி ஒரு இடத்துல தங்கினான். அப்புறம் அங்கேயே தனக்குன்னு ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரி ஒன்று கட்டினான். அப்படியே போக போக நாகரிகங்கள் வளர்ந்துச்சு. நம்ம நாகரிகங்கள் பார்த்துருப்போம். ஹரப்பா நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம் அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த நாகரிக மக்கள் அப்படிங்கிறவங்க தங்களுக்குன்னு ஒரு நகரத்தை உருவாக்க ஆரம்பித்தாங்க. தங்களுக்குன்னு ஒரு இருப்பிடம், கூட்டம் கூட்டமாக இருக்கிறதுக்கு ஒரு நகரங்களை உருவாக்க ஆரம்பித்தாங்க. வீடுகள் கட்ட ஆரம்பித்தாங்க. அப்படி தான் முதல்ல நகரமயமாதல் அப்படிங்கிறது ஆரம்பிச்சுது. அப்படி கட்ட ஆரம்பிக்கும் போது அங்கே வந்து தலைவன் அப்படின்னு ஒருத்தங்க வர ஆரம்பித்தாங்க. காலனி ஆதிக்கம் அப்படிங்கிறது பெருக ஆரம்பிச்சிது. முதல்ல பண்டைய காலத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகரமயமாக்கல். ஆனால் அப்போ வந்து அவ்வளவா அதோட தாக்கம் இல்லை. அதில் தான் ஆனால் முதல்ல ஆரம்பிச்சிது. மக்கள் தங்களுக்குன்னு ஒரு வீடை கட்ட ஆரம்பித்தாங்க. தங்களுக்குன்னு ஒரு வழியை பின்பற்ற ஆரம்பித்தாங்க. சரி, ரெண்டாவது இடைக்காலம். இது வந்து 11ஆம் நூற்றாண்டுக்கு பிந்தைய காலம். முதல்ல வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் பார்த்தோம். ரெண்டாவது இது வந்து 11ஆம் நூற்றாண்டுக்கு பிந்தைய காலத்தை குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் மக்கள் வந்து கடல் கடந்து போக ஆரம்பித்தாங்க. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வணிகம் பண்ணுறதுக்காண்டி போகிறது, இங்கேருந்து பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. இந்த காலகட்டத்தில் தான் பாரிஸ், லண்டன், ஜெனீவா, மிலன் மற்றும் வெனிஸ் ஆகிய நகரங்கள் வந்து ஐரோப்பாவில் காணப்பட்டுச்சு. முக்கியமான நகரங்கள் இவங்கெல்லாம் முக்கியமான நகரங்கள் வந்து இடைக்காலத்தில் தான் காணப்பட்டுச்சு. மூணாவது நவீன காலம். இந்த நவீன காலம் அப்படிங்கிறது 17ஆம் நூற்றாண்டுலேருந்து தொடங்குது. என்ன நவீன காலம்னா என்ன? கட்டட வளர்ச்சி முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சு. இப்போது விண்ணுயர கட்டடங்கள் இல்லை வானுயரம் அவ்வளோ உயரமாக கட்டடங்கள் கட்ட ஆரம்பிச்சாச்சு. காரணம் என்ன? மக்கள் தொகை அதிகரிக்குது, தொழில் புரட்சி அது ஒரு காரணமாக இருக்குது. மக்கள் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு இடம் வேணும்ல. அப்புறம் மேலே மேலே பில்டிங் மேலே பில்டிங் மேலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 20 மாடி கட்டடம், 30 மாடி கட்டடம் அப்படிங்கிற மாதிரி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மக்கள் தொகை விகிதம் அதிகமாக அதிகமாக.
இன்னொன்று என்னென்னா, அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினா தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ப்புறங்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நீங்களே பார்த்துப்பீங்க, நம்ம ஊரில் இருக்கிறத விட ஃபாரின் போனீங்கன்னா அங்கே வந்து எப்படி இருக்கும், கட்டடங்கள் வந்து பெருசு பெருசாக இருக்கும். நம்ம இப்படி கீழேருந்து பார்த்தா இப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும், அந்த அளவுக்கு ஒசரமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிடலாம், அப்போனா இது நல்ல பெரிய சிட்டி தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் காரணம். நகரமயமாதல்னால பெரிய பெரிய கட்டடங்கள், மக்கள் தொகை விகிதம் வந்து அதிகமாகுது. அடுத்தால இதுவும் ஒரு சர்வே. சரி, முதல்ல ஒரு பிக்சர் தான். பண்டைய காலத்தில் வந்து மக்கள்லாம் அவங்களோட வீடு வந்து எப்படி இருந்திருக்கு முதல்ல பாருங்கள். அமைதியாக ஒரு நகரம் எந்த ஒரு சத்தமும் இருக்காது, ஒரு பொல்யூஷன் இருக்காது, அவ்வளோ அமைதியான ஒரு வாழ்க்கையாக நடந்தது. அப்புறம் இடைக்காலத்தில் மக்களை பாருங்கள். ரெண்டாவது இந்த பிக்சரை பாருங்கள். இதில் வந்து எப்படி இருக்குது, வீடுகள் வந்து நெருக்க நெருக்கமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் தொகை அதிகமாக ஆரம்பிச்சிட்டு. மூணாவது இந்த பிக்சரை பாருங்கள், எப்படி இருக்குது. நான் சொன்னோம்ல, வானுயர கட்டடங்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நெருக்க நெருக்கமாக மக்கள் தொகை விகிதம் அதிகரித்ததுனால இது வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு உலகமயமாக்கல்னால என்னென்ன மாதிரி நடக்குது, கண்டங்கள்ல நடக்குது கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதில் வந்து வட அமெரிக்காவில் வந்து நகரத்தில் உள்ள மக்கள் தொகை விகிதம் வந்து 82% இருக்காம். அப்படி ஒவ்வொரு கண்டத்துலேயும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். இதில் வந்து உங்கள் புக்கில் வந்து ஒசியானியா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். அது வந்து ஆஸ்திரேலியா கண்டம். ஆஸ்திரேலியாவோட பழைய பெயர் வந்து ஒசியானியா. மொத்தத்தில் உலகம் சராசரி அப்படின்னு பார்த்தா மக்கள் தொகை, நகர மக்கள் தொகை சராசரி அப்படின்னு பார்த்தா 55% இருக்குது. நகரத்தில் தான் அப்புறம் அதிகமாக இருக்குது. பேலன்ஸ் 45 தான் கிராம பகுதியில் இருக்குது. அப்போனா பார்த்துக்கோங்க, நகரத்தில் இருக்கிற மக்கள் தொகை விகிதம் தான் அதிகமாக இருக்குது. அடுத்தால நகரமயமாதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது? குடியிருப்பு மற்றும் குடிசை பகுதிகள். நகரமயமாதல்னா பெரிய பெரிய பில்டிங் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. சேரி பகுதிகள், குப்பம் அந்த மாதிரி பகுதிகளும் அதிகமாகுது. மக்கள் வந்து வீடு வேணும்ல, நெருக்க நெருக்கமாக வீடு கட்டுறாங்க, குப்பம் அதிகமாகுது. மக்கள் வசதி இருக்கவங்க பெரிய பெரிய வீட்டில் வாழ்வாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன வீடு. இதனால தான் அந்த சேரி குப்பம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்க நெருக்கமாக இருக்கும், மக்கள் அங்கே அதிகமாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நகரமயமாதல் தான் காரணமாக அமையுது. ரெண்டாவது மக்கள் நெரிசல். இது மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக மக்கள் நெரிசல். சென்னையிலலாம் டி நகர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் போயிட்டீங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே அப்படியே வேர்த்து விறுவிறுத்து தான் நீங்கள் வரணும். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நம்ம ஊரே எடுத்துக்கோங்களேன், அப்படி ஆக ஆரம்பிச்சிட்டு. இப்போ போத்தீஸ் பக்கம்லாம் போனீங்கன்னா ஈவினிங் டைமு ஒரு அந்த டைமெல்லாம் போனீங்க அப்படின்னு சொன்னால் கூட்டமாக இருக்கும். கூட்டமாக அந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளே அப்படி இருக்கும். அப்படின்னா அங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும். அப்புறம் இந்த நகரமயமாதெல்லாம் மக்கள் தொகை அதிகமாகிறதுனால நெரிசலும் அதிகம், மக்கள் நெரிசலும் அதிகமாகுது. மூணாவது தண்ணீர் விநியோகம் மற்றும் வடிகால் சுகாதாரம். மக்கள் தொகை அதிகமாகிறதுனால தண்ணீரோட விநியோகம் அதிகமாக தேவைப்படுது. அதனால் அதுக்கப்புறம் வடிகால் வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீரை வந்து சரியாக வைக்கணும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து சரியான முறையில் பராமரிக்க முடியறதில்ல. சுகாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, குப்பையை வந்து என்ன ஒரு இடத்துல கரெக்டாக இது பண்ணணும், மொத்தமாக சேர்த்து அந்த இடத்துல கொண்டு போய் அதை வந்து எரிக்கணும், அந்த மாதிரி வேலை பண்ணணும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. என்ன பண்ணுவாங்க, குப்பையை அங்கங்கே போடுவாங்க. அதனால் சுகாதாரம் கெட்டு போகுது. மெயினாக குப்பைன்னு பார்த்தோம், அங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து சரியான முறையில் அவங்க வந்து குப்பையெல்லாம் அகற்றுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. வீட்டுக்கு முன்னாடி தான் அப்படி அப்படி போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் அந்த இடத்துல சுகாதாரம் அப்படிங்கிறது ஒன்று கேள்விக்குறியாக மாறிடுது. என்ன காரணத்தினால? நகரமயமாதல்னால. அடுத்தால போக்குவரத்து மற்றும் நெரிசல். மக்கள் அதிகமாக அதிகம் மக்கள் தொகை வந்து இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு வெஹிக்கிள்ஸ், ஸ்கூட்டியோ காரோ இல்லை பஸ்ஸு வாங்க முடியாது. ஆனால் மக்கள் அதிகமாக அதிகமாக பஸ்ஸோட எண்ணிக்கை அதிகமாகி தானே செய்யணும். இப்போ நம்ம ஊரே பார்த்துக்கிட்டிங்கன்னா எத்தனை பஸ்ஸு போகுது, ஒரே நேரத்தில் 2-3 பஸ்ஸு இடிச்சுக்கிட்டு போகுது, டிராஃபிக் ஜாம் ஆகுது. சென்னையிலலாம் போனீங்கன்னா ஒரு டிராஃபிக்கில் போய் நின்றுட்டேன், அந்த கரெக்டாக காலையில் உள்ள டைம், ஆஃபீஸ் போகிற டைம், ஸ்கூல் போகிற டைமும், ஈவினிங் அந்த ஆஃபீஸ் விட்டுற டைமெல்லாம் போய் நின்றுட்டிங்கன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நிற்கணும் டிராஃபிக்கில். அந்த அளவுக்கு கூட்டம், போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுது. அடுத்தால கடைசியாக மாசடைதல், சுற்றுச்சூழல் மாசடையுது. இந்த மாதிரி வாகனங்கள் வெளியிடுற புகையால் மாசடையுது. இன்னும் அவங்க வந்து அவங்களோட சுற்றுப்புறத்தை வந்து சுத்தமாக வச்சிக்கிற மாட்டாங்க. அப்புறம் கழிவு நீர்கள், அவங்க வீட்டிலேருந்து வர கழிவு நீர் வந்து சரியான முறையில் சுத்திகரிக்கப்படாமல் ஒரு சும்மா எப்படி சொல்கிறது, சென்னையில் வந்து கூவம்னு இருக்குது, ஏரியில் கொண்டு போய் விட்டுறாங்க. அந்த பக்கமே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏரியில் கொண்டு போய் அதை வந்து சரியான முறையில் சுத்திகரிப்பு பண்ணணும். ஆனால் அவங்க பண்ணாமல் ஒரு மொத்தமாக ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுறாங்க, அந்த இடத்த அசுத்தமாக்கி விட்டுறாங்க. அதனால் அங்கே இருக்க நீர்நிலைகள் வந்து அசுத்தமாகும் போகுது. அப்புறம் சுற்றுச்சூழல் மாசடையுது, காற்று இப்போ அந்த வாகனங்கள்லேருந்து வர புகையினால் காற்று மாசடையுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக மாசடைய தான் செய்யுதே தவிர எதுவும் சுத்தமாக மாறலை. நகரமயமாதலால் நல்லதும் இருக்குது, ஆனால் தீமையும் அதிகமாகவே இருக்குது.
ஓகே, ஒரேடியாக நம்ம இந்த லெசனை இன்றைக்கி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். Thank you.